ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இப்போ நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிக்கும் பாத யாத்திரையில் அவர் போயிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய கூட்டம் வந்து கட்டுக்கடங்காத கூட்டமா காவல்துறையே திணறும் அளவிற்கு ஆயிரக்கணக்கான அந்த மாவட்டத்தில் லட்சக்கணக்கான மக்கள், கிட்டத்தட்ட 5 லட்சத்திலிருந்து 8 லட்சம் வரைக்கும் மக்கள் வந்து இதுவரை annamalai அவர்களை சந்தித்திருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பும் சொல்லப்படுகிறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் annamalai அவர்களை பார்ப்பதற்காகவே அங்கே வந்து மக்கள், கட்சிக்காரங்க அப்படின்னு இல்லாமல் மக்கள், பொதுமக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து செல்கின்றனர். ஏதோ திரைப்படங்களுக்கு கூட்டம் கூட்டமாக வந்து செல்வது போல பாஜக தலைவர் annamalai அவர்களை காண வந்து அந்த பகுதி மக்கள் வந்து படையெடுத்து வந்து annamalai அவர்களை பார்த்துட்டு போறாங்க. இந்த நிலையில பாஜக தலைவர் annamalai அவர்கள் பாத யாத்திரை செல்லும் போது அங்கு வந்து அவருக்கு சிறப்பு பரிசுகள் மற்றும் பல பேர் வந்து சால்வைகள் போன்ற பல பொருட்களை, நினைவு பொருட்களை annamalai அவர்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுல முக்கியமா பாரத பிரதமர் மோடி அவர்கள் மற்றும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் மாநில தலைவர் annamalai அவர்களுடைய உருவம் பொறித்த ஆடையை விசைத்தறியாளர்கள் கூட்டமைப்பு அந்த தலைவர்கள் வந்து தங்கள் அன்பின் வெளிப்பாடாக இந்த யாத்திரையில பாஜக தலைவர் annamalai அவர்களிடம் அந்த பரிசு, அதாவது அத்தனை தலைவர், அதாவது மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள், annamalai அவர்களுடைய உருவம் பொறித்த அந்த ஆடையை வந்து பாஜக தலைவர் annamalai அவர்களிடம் வீரபாண்டி பகுதியில் வந்து அங்கு உள்ள மக்கள் வந்து பரிசாக கொடுக்குறாங்க. இது வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பகுதியில் பாஜக தலைவர் annamalai அவர்கள் பாத யாத்திரை வரும் அந்த இடத்துல வந்து ஒரு திருவிழாவாக அங்கே உள்ள மக்கள் வந்து கூட்ட கூட்டமாக படையெடுத்து annamalai அவர்களை வரவேற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள தாய்மார்கள் முதற்கொண்டு annamalai அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து மற்றும் மாலைகள் அணிவித்து annamalai அவர்களை வரவேற்கிறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து வீரபாண்டி பகுதியில் வந்து பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு பெண்ணிற்கு வந்து சால்வை அணிவித்து அந்த பெண்ணை வந்து கௌரவப்படுத்துறாங்க. annamalai அவர்களுக்காக போட்டோ எடுக்க வந்த அந்த பெண்ணிற்கு annamalai அவர்கள் சால்வை அணிவித்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா annamalai அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து வீரபாண்டி பகுதியில் அங்கு உள்ள மக்கள், தாய்மார்கள் எல்லாம் annamalai அவர்களை வந்து வரவேற்கிறாங்க. தொடர்ந்து அதே வீரபாண்டி பகுதியில் அங்கு உள்ள பொதுமக்கள், மக்கள் என கையை கொடுத்து, பத்திரிகை அணை கொடுத்து மற்றும் annamalai அவர்களை வந்து தங்கள் குடும்பத்தில் ஒருவராக அங்கு உள்ள மக்கள் எல்லாம் பார்த்து அங்கே annamalai அவர்களை வரவேற்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே வீரபாண்டி பகுதியில் ட்ரம்ஸு, மேளம், அங்கு உள்ள சிறுமிகள், அனைத்து சிறுமிகள் மற்றும் சிறுவர்கள், அங்கு உள்ள கட்சி, மாற்று கட்சி தலைவர்கள் என annamalai அவர்களை காண லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு பாஜக தலைவர் annamalai அவர்களை வந்து வரவேற்கிறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஓமலூர் பகுதியில் பாத யாத்திரை செல்லும் போது அங்கு வந்த மக்கள் கூட்டம் annamalai அவர்களை பார்ப்பதற்காக கூட்டம் கூட்டமாக வந்திருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தாய்மார்கள், வயதானவர்கள் போன்ற சீனியர் சிட்டிசன்ஸ் அனைவருமே annamalai அவர்களை வாழ்த்தி இந்த பாத யாத்திரை உனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமையும் அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்களை வாழ்த்தி அங்கு உள்ள வயதானவர்கள் முதற்கொண்டு அனைத்து மக்களும் annamalai அவர்களை ஓமலூர் பகுதியில் வரவேற்றிருக்காங்க. தொடர்ந்து annamalai அவர்களுக்கு ஒவ்வொரு பகுதியிலும் மக்களுடைய கூட்டம் அதிகரித்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. அதே ஓமலூர் பகுதியில் ஒரு விவசாயி அவர்கள் வந்து நம்ம annamalai அவர்களிடம் அவருடைய குறைகளை சொல்லி மற்றும் அவருடைய விவசாய தோட்டத்தில் விளைந்த பழங்களை வந்து annamalai அவர்களுக்கு அன்பு பரிசாக annamalai அவர்களுக்கு அந்த விவசாயி எடுத்து வந்து கொடுக்கிறாரு. அதையும் அன்போடு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் அந்த பரிசை வந்து எடுத்துக்கொண்டாரு. அடுத்தது ஓமலூர் பகுதியில் மயிலாட்டம், ஒயிலாட்டம், ட்ரம்ஸ், பறை இசை என்று பாரம்பரிய கலைகளோடு annamalai அவர்களை வரவேற்றிருக்காங்க. அங்கே annamalai அவர்களுக்கு மாலைகள் மற்றும் annamalai அவர்களோட கோரிக்கை மனு போன்ற அனைத்து விதமான மக்களுடைய அந்த அன்பையும் பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஓமலூர் பகுதியில் பெறுகிறார். அங்கு வந்து பார்த்தீங்கன்னா பல கட்சி நிர்வாகிகள் வந்து அந்த பாத யாத்திரையில annamalai அவர்களுடைய தலைமையில அந்த பகுதியிலேயே அந்த ஆன் the ஸ்பாட்லேயே வந்து annamalai அவர்களுடைய தலைமையில பாஜக கட்சியில இணைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ஓமலூர் பகுதியில் மட்டும் 500க்கும் அதிகமான மக்கள் வந்து அந்த இடத்துல பாஜகவில் இணைஞ்சிருக்காங்க. பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய முன்னிலையில உடனே உறுப்பினர் கார்டு அட்டை எல்லாம் கொடுத்து அந்த தொண்டர்களுக்கு, புதிதாக வரவேற்ற தொண்டர்களுக்கு பாஜக தலைவர் annamalai அவர்களும் ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. இந்த சம்பவங்கள் எல்லாமே ஜஸ்ட் ஓமலூர் தொகுதி மற்றும் வீரபாண்டி இது போன்ற சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இது தமிழ்நாடு முழுக்க உள்ள அனைத்து மக்களுக்கும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரியப்படுத்த வேண்டும். ஏன்னா இதை வந்து ஒரு பெரிய டிவியில், பெரிய நியூஸ் சேனலில் இது மாதிரி நியூஸ்லாம் போடுவாங்க, இவ்வளோ டீட்டெயிலாலாம் போட மாட்டாங்க. நம்மள மாதிரி சின்ன சின்ன சேனலில் இதை தொகுத்து நம்ம வந்து ஒன்றாக இணைத்து இதையெல்லாம் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணி அனைத்து மக்களுக்கும் annamalai அவர்களுடைய இந்த செல்வாக்கு, இந்த புகழை வந்து நம்ம வந்து பரப்ப வேண்டும். அப்போதான் தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியல், இந்த திராவிட அரசியலுக்கு மாற்றாக ஒரு தூய்மையான ஒரு சக்தி வாய்ந்த மக்கள் விரும்பும் தலைவர், மக்களுக்கு பொற்கால ஆட்சியை கொடுக்க போகும் annamalai அவர்களுடைய ஆட்சி நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோக்களை பகிர்ந்து அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். Thank you friends.